வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. மாணிக்கவாசகர். அதில் அந்த பாட்டில் ஒரு அழகு என்ன தெரியுமா? எல்லா வாழ்த்தையும் வாழ்த்திட்டு வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி வாழ்த்துதல் தானே அது. நீதான் வானாக இருக்கிறாய், நீதான் காற்றாக இருக்கிறாய், வாழ்த்துதல் தானே. அப்போ வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. வாழ்த்துறதெல்லாம் வாழ்த்திட்டு நான் உன்னை என்ன சொல்லி வாழ்த்துறது? வாழ்த்துதல், பாராட்டுதல், புகழுதல். அது மாதிரி ஒரு பாராட்டுறார். Professor, you spoke very well. Thank you sir. Are you married? எத்தனை வயசில்? அப்போ நான் 6 மாதத்துக்கு முன்னாடினா ஒரு 77 வயசுன்னு வைங்களேன். Are you married அப்படின்னார். கல்யாணம் ஆயிடுச்சா? Yeah, of course. How long are you married? கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு? 52 years. Oh my God, 52 years with the same wife? Sir சத்தியமாக கேட்டான் சார், 52 வருஷமா ஒரே பொஞ்சாதியோடையா? ஆமாங்க. ஓ, அன்பிலீவபிள். எப்படி அன்பிலீவபிள், நம்ப முடியலையே. நான் சொன்னேன், இங்கே பாரியா, ஒரே மனைவியோடு 52 ஆண்டுகள் வாழ்வது என்பது உனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. சிவன் தான் என்னுடைய தெய்வம், பார்வதி தான் என்னுடைய தெய்வம் அப்படின்னா அதுதான். அங்கே போவோமா இங்கே போவோமா, புரியுதா என்ன சொல்கிறேன்னு? இதுக்கு மேலே நான் அதை விவரமாக சொல்ல முடியாது, ஏன்னா காலம் கெட்டு கிடக்கு. இவள் தான் என்னுடைய மனைவி.
இவன்தான் என்னுடைய கணவன். இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உற்றோமே ஆவோம், உமக்கே நாம் ஆட்செய்வோம். ஆண்டாள் நாச்சி. இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும். அதுதான் இந்திய குடும்பம், அதுதான் கோவில். என் வழிபடு தெய்வம் சிவன், என் வழிபடு தெய்வம் முருகன், அவ்வளோதான், மாற்ற மாட்டேன். இன்னைக்கு அமெரிக்காலையும் ஆஸ்திரேலியாலையும் கல்யாணம் பண்ணுறான், 2 வருஷத்தில் டைவோர்ஸ் பண்ணுறான், 6 மாதத்தில் டைவோர்ஸ் பண்ணுறான். இத்தனை கோயில்கள், இத்தனை பண்பாட்டு செழுமை உள்ள நம்ம நாட்டிலும் இப்பொழுது இந்த விவாகரத்து வழக்குகள் அதிகம் வந்து கொண்டிருக்கிறன என்பது வேதனையான விஷயம். 30 வருஷம் வாழ்ந்த பிறகு ஏஆர் ரஹ்மானும் அவர் மனைவி சாய்ரா பானுவும் விவாகரத்து பண்ணுறாங்கன்னு செய்தி படிக்கிற போது மனசு வலிக்கிறதா இல்லையா? புரியுதா நான் என்ன சொல்றேன் புரியுதா? இந்த வியாபாரமா ஐயா? இந்த கடையில் இல்லைன்னா அந்த கடையில் வாங்குன்னு சொல்றதுக்கு வியாபாரமா? வாழ்க்கை ஐயா, புரியுதா? 30 வருஷம் 2 குழந்தைகளை பெற்ற பிறகு என்னன்னு கேட்டால் பத்திரிகையில், குமுதம் பத்திரிகையில் எழுதுகிறான், அவர் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால இந்த அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலை, நேரம் செலவழிக்கலை, உட்கார்ந்து பேசலை, அதனால் அந்த அம்மா வந்து மனசு சங்கடப்பட்டு விவாகரத்து கேட்டுட்டாங்க. யார்? ஏஆர் ரஹ்மான். பெரிய, இங்கே பாருங்க, நீங்கள் வாழ்க்கையில் பெரும் புகழ் பெறவில்லை என்றாலும் பரவாயில்லை, வாழ்க்கையில் மனைவி மக்களோடு நிம்மதியாக வாழ்ந்தால் போதும். நீங்கள் வாழ்க்கையில் பெரும் புகழ் பெற்றுவிட்டு குடும்பத்தை விட்டுட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? புரியுதா? அதில் என்னன்னா, எனக்கு என்ன ரொம்ப பெரிய வருத்தம்னா, ஏஆர் ரஹ்மான், சாய்ரா பானு 2 பேரும் இஸ்லாமியர்கள். இஸ்லாத்துடைய தலைவர் நபிகள் நாயகம். நபிகள் நாயகம் பெரிய மதத் தலைவர், ஒரு மார்க்கத்துடைய தலைவர், ஒரு ராஜ்யத்துடைய தலைவர், ராஜாங்க அரசர், பெரிய பெரிய போர்களை எல்லாம் நடத்தியவர், பெரிய போர்களை நடத்தி வெற்றி பெற்றவர். அவ்வளவு பிஸி ஷெட்யூல் யாருக்கு? நபிகள் நாயகத்துக்கு. அவர் போதனையில் சொல்றாரு, எவ்வளவு வேகமாக நான் ஓடினாலும், எவ்வளவு வேலைகள் எனக்கு இருந்தாலும், என் மனைவிகளோடு உட்கார்ந்து பேசுவதற்கு நான் ஒரு நாளில் 2 மணி நேரமாவது செலவழிப்பேன். மனைவிகளோடு.
அவங்க கல்ச்சர். புரியுதா என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? அப்போ அந்த நபிகள் நாயகம் ரகுமானுக்கு தெரியுமா தெரியாதா? ஏஆர் ரகுமானுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்ல. சாய்ராபானுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சிருக்கணும்ல. நபிகள் நாயகத்தை படிச்சிருப்பாங்கல்ல. அப்ப நபிகள் நாயகம் ஒரு வாழ்க்கை முறை காண்பித்திருக்கிறார். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும், எவ்வளவு வேலைப்பளு இருந்தாலும் குடும்பத்துக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கு. நீ எவ்வளவு வேலைப்பளு இருந்தாலும் கோயிலுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கு. நம்ம ஆள் சொன்னா கோயிலுக்கு போகிறதுக்கே நேரம் இல்லை சார், இப்போல்லாம் ரொம்ப பிஸி. ஆ என்ன பிஸி? ஒரு அரை மணி நேரம் கோயிலுக்கு ஒதுக்க முடியாதா? புரியுதா? நபிகள் நாயகம் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். ஆனால் இவர்கள் விவாகரத்து செய்கிறார்கள் என்றால், அருமை பெரியோர்களே, நாம் தத்துவங்களை தத்துவங்களாக மட்டுமே வைத்திருக்கிறோமே ஒழிய வாழ்க்கையாக மாற்றுவதில்லை. நம்ம மதத்திலேயும் அப்படிதான், மற்ற மதத்திலேயும் அப்படிதான். விவாகரத்து செய்கிறதுக்கான விஷயம் இல்லையா விவாகம். புரியுதுங்களா? விவாகம் என்பது ரத்தாவதற்காக அல்ல, அது ஒரு தெய்வீகமான பந்தம். கணவன் மனைவி யாருங்கிற ஆங்கிலத்தில் சொல்லுவோம் பாருங்க, பிகமிங் அண்ட் பீயிங் அப்படின்னு ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க. பிகமிங் அண்ட் பீயிங்னா என்னன்னா, ஆவது வாழ்வது. பிகமிங் அப்படின்னா இப்போ நான் ஒரு டீச்சராக, I became a teacher, ஒரு ஆசிரியனாக ஆகிவிட்டேன். ஆனால் என் சர்வீஸ் முடிகிற வரைக்கும் நான் ஆசிரியனாக வாழ வேண்டும். ஆசிரியனாக ஆவது என்பது பெரிய விஷயம் இல்லை, ஆசிரியனாக வாழ்ந்து காட்ட வேண்டும். ஒரு ஆசிரியனுக்கு என்னென்ன குணம் இருக்கணும், என்னென்ன கேரக்டர் இருக்கணும், அப்படி வாழ்ந்து காட்டணும். கணவனாக ஆவது பெரிய விஷயம் இல்லை, மனைவியாக ஆவது பெரிய விஷயம் இல்லை, குழந்தை பெற்று பெற்றோர்களாக ஆவது பெரிய விஷயம் இல்லை. கணவனாக வாழணும், மனைவியாக வாழணும், பெற்றோர்களாக வாழணும். கோயிலுக்கு போகிறது பெரிய விஷயம் இல்லை, திருநீர் பூசுறது பெரிய விஷயம் இல்லை, பக்தனாக வாழணும். Becoming and being. கணவனாயனா 20 வருஷம் கல்யாணம் ஆகி வாழ்ந்திருக்காங்க. ஏர்போர்ட்டுக்கு போகிறாங்க, சிங்கப்பூர் போக போகிறாங்க. கணவன் மனைவி எத்தனை வருஷம்? 20 வருஷம் வாழ்ந்திருக்காங்க. குழந்தைங்கள்லாம் இருக்காங்க.
விவாகரத்து பண்ணலை, சேர்ந்து தான் வாழ்கிறாங்க. ரெண்டு பேரும் கணவனும் மனைவியுமா சிங்கப்பூருக்கு கிளம்புறாங்க. அந்த இங்கே ஏர்போர்ட்டுக்கு போனவங்களுக்கு தெரியும், போகாதவங்க நான் சொல்கிறத வச்சு புரிஞ்சுக்கோங்க. போர்டிங் பாஸ்ன்னு ஒன்று வாங்கணும். எந்த சீட்டில் உட்காரணும், எந்த கேட் வழியாக அந்த விமானத்துக்கு போகணும்னு அதில் போட்டிருக்கும். அந்த போர்டிங் பாஸ் வாங்குறதுக்காக உள்ளே போகிற அந்த வரிசைக்கு போகிற போது கணவனுடைய நண்பர் வந்துட்டார். கணவனுடைய நண்பர் பள்ளி பருவத்தில் படித்த நண்பர் வந்துட்டார். ஏய் ராமமூர்த்தி எப்படிடா இருக்க? ஏ மாப்பிள்ள, நீ நம்ம ரெண்டு பேரும் 5th standard ஒன்றா படித்தோம்ல. அவன் சொன்னான் மனைவிட்ட, நளினி நீ போய் போர்டிங் பாஸ் வாங்கிட்டு வந்துரு, நான் ரொம்ப நாள் கழித்து என் ஃப்ரெண்டை பார்த்துருக்கேன், கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. சரி நான் வாங்கிட்டு வரேன்னு போயிடுச்சு. அங்கே போனால் அந்த பொண்ணு இவங்க டிக்கெட்டெல்லாம் பார்த்துட்டு, மேடம் உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் பக்கத்து பக்கத்தில் சீட்டு இல்லை, எல்லா சீட்டும் ஃபுல்லாயிருச்சு, ரெண்டாவது வரிசையில் ஒரு சீட்டும் ஏழாவது வரிசையில் ஒரு சீட்டும் தான் இருக்குது, ஓகேயா போடவான்னு கேட்குது. போடுங்க, வேறு வழி இல்லைன்னா எப்படி நாங்கள் போய்த்தானே ஆகணும், போடுங்கன்னு சொல்லியாச்சு. இப்போ நமக்கு ரயிலில் கூட ரிசர்வேஷனில் மனைவிக்கு ஒரு இடம் கணவருக்கு ஒரு இடம்னு போட்டுருவாங்க, அது மாதிரி ஆயிடுச்சு. அந்த அம்மா நின்று போர்டிங் பாஸ் வாங்கிட்டு வருது. அவன் ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு, ஏ போர்டிங் பாஸ் போட்டியா நளினி? போட்டேன் டார்லிங், வார்த்தையை கவனிங்க, போட்டேன் டார்லிங், வெரி நைஸ் குட். ஆனால் ஒரு பிரச்சனை அங்கே, நம்ம ரெண்டு பேருக்கும் பக்கத்து பக்கத்தில் சீட்டு இல்லைங்க. ரெண்டாவது வரிசையில் ஒரு சீட்டும் ஏழாவது வரிசையில் ஒரு சீட்டும் தான் இருக்குன்னாங்க. நான் போட சொல்லிட்டேன். அது என்ன கணவன் மனைவின்னு சொல்லியிருக்கோம், அப்புறம் பக்கத்தில் பக்கத்தில் சீட்டு போடாமல் கொண்டா நான் போய் என்னென்னு கேட்டு வர்றேன் அப்படின்னு இவர் வீராப்பா அந்த போர்டிங் பாஸை வாங்கிட்டு நேராக அந்த பொண்ணுக்கிட்ட போய், ஏன் மேடம் கணவன் மனைவி சேர்ந்து பிரயாணம் பண்ணுறோம், நீங்கள் என்ன மேடம் இப்படி பக்கத்தில் பக்கத்தில் சீட்டு போடாமல் ஏழாவது 5 வருஷம் தள்ளி போட்டிருக்கிறீங்க. அந்த பொண்ணு சொல்லிச்சு, சாரி சார் நீங்கள் லேட்டாக வந்திருக்கிறீங்க, எல்லா சீட்டும் போட்டாச்சு சார், மன்னிச்சுக்கோங்க சார் அப்படின்னு உடனே இவன் சொல்கிறான், மன்னிப்புலாம் கேட்க வேண்டாம், இந்த நானும் அவளும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காராமல் தனித்தனியாக சீட்டு போட்டிங்களே, இதுக்கு நான் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பணம் கொடுக்கணுமான்னு கேட்டேன்.
எப்படி 20 வருஷம் வாழ்ந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பணம் கொடுக்கணும். அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, தேவையில்லை சார், ஏற்கனவே உங்கள் ஒய்ஃப் கொடுத்துட்டாங்கன்று. இது என்னையா புண்ணாக்கு வாழ்க்கை இது? 20 வருஷம் சேர்ந்து வாழ்ந்துருக்காங்க, சேர்ந்து பிரயாணம் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? நீங்கள் போய் இறைவனுக்கு பக்கத்தில் நிற்பது பக்தி அல்ல, இறைவனோடு கலக்க வேண்டும். இறைவனோடு கலக்க வேண்டும். பக்கத்து பக்கத்து சீட்டு இல்லைன்னா அந்த பிரயாணம் வேணான்னு போகணும். பக்கத்தில் சீட்டு இல்லைன்னா சந்தோஷப்படுறான்னா அப்போ இவர்கள் ஒன்றாக இருக்கிறார்களே ஒழிய ஒற்றுமையாக இல்லை. ஒன்றாக இருக்கிறார்கள், ஆனால் ஒற்றுமையாக இல்லை. பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கை. அதனால் குடும்ப அமைப்பு என்பதை கணவனை மனைவி புரிந்து கொள்வது, மனைவியை கணவன் புரிந்து கொள்வது, பெற்றோர்களை பிள்ளைகள். நேற்று ஐயா பேசினார்ல, நம்ம அவர் நேற்று வந்தவங்களுக்கு தெரியும், அவர் பேர் என்ன, பவானி தியாகராஜன் ஐயா. சார் என்ன பேச்சு சார் அது, என்ன பேச்சு சார். நான் வந்து உட்கார்ந்து ஒன்றே ஒரு மணி நேரம் கேட்டேன். நானும் 50 வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன பேச்சு, என்ன ஒரு ஆறு ஆறு சலசலவென்று ஓடுவது போல, ஒரு அருவி தகதகவென்று கொட்டுவதைப் போல, ஒரு தட்டுத்தடங்கள் இல்லாமல் அந்த வார்த்தைகள் வந்து விழுந்த விதம் இருக்கிறது இல்லையா? ஆண்டவனுடைய அருள் இல்லாமல் அது நடக்குமா? யோசிச்சு பாருங்க. ஒரு வார்த்தை ஒரு இடத்துல கூட பிசிறடிக்கலையே. அதை விட நான் ரொம்ப ரசித்தது என்னன்னா, ஒரு வேற்றுமொழி சொல் இல்லையே. இப்போ நான் பேசல அவ்வளோ எத்தனை வேற்றுமொழி சொல் வருது. ஆங்கிலம் வரல, சமஸ்கிருதம் வரல, முழுக்க முழுக்க TAMIL பேச்சு, முழுக்க முழுக்க TAMIL வார்த்தைகள் மட்டும்தான் வந்தது. என்ன ஒரு அருமையான பேச்சு. அதில் அவர் சொன்னதே நமக்கு இந்த தலைப்புக்கு பொருத்தமானது. சிறுத்தொண்ட நாயனார் புராணம் சொன்னார்ல, அந்த குடும்பம்தான் கோயில். நேற்று அவர் சொன்னதை நினைவுபடுத்தி பாருங்க, அந்த குடும்பம் தான் கோயில். பிள்ளைய கறி சமைச்சு கொடுன்னு கேட்டால் கொடுக்கறதுக்கு சம்மதிக்கிறாங்க. அப்பா சம்மதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அம்மா சம்மதிக்கிறாங்க. அம்மா பிடிச்சிக்கணும் அப்பா அறுக்கணுங்கிறாங்க, சம்மதிக்கிறாங்க. அந்த வரலாறு சொன்னார்ல நேற்று, சிறுத்தொண்ட நாயனார் வரலாறு சொன்னார்ல.
கறியெல்லாம் வச்சு பிள்ளைய கறி சமைச்சு வச்சா நீயும் உட்காந்து சாப்பிடுங்கிறார். ஒரு தகப்பனை பார்த்து அவர் பிள்ளைய கறி சமைச்சு வச்சிருக்கல, நீ பக்கத்தில் உட்காந்து கம்பெனி கொடுன்னா நல்லாவா இருக்கு? நீ சாப்பிடாதன்னு கையை பிடிக்கிறார். உனக்கு ஒரு மகன் இருப்பானே அவனை கூப்பிடுங்கிறார். சோதனை மேல் சோதனை, போதுமுடா சாமி. இத்தனை சோதனைக்கும் அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக ஒத்துழைக்கிறது. அதான் பாயிண்ட். குடும்பத்தினுடைய தலைவன் சிவத்தொண்டனாக இருந்தால் அந்த சிவத்தொண்டுக்கு மனைவி ஒத்துழைக்கிறாள், குழந்தை ஒத்துழைக்கிறது. மனைவியும் குழந்தையும் ஒத்துழைப்பது பெரிய விஷயமில்லை, அந்த வீட்டிலே இருக்கிற வேலைக்கார பெண் ஒத்துழைக்கிறாள். இதுதான்.